ஆகாத நோக்கம் சிந்தனையை அகற்றும் எங்கள் நெஞ்சை விட்டு வாகானதாக்கம் மனமெல்லாம் வல்லமையோடு வேண்டிக் கொள்வோம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்தீர்க்கு இதுவே சட்டம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்தீர்க்கு இதுவே சட்டம்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் வாழ்கிற இந்த கடைசி நாட்களிலே உலகத்தில் என்னென்ன அடையாளங்கள் நடக்கும், மனிதருடைய வாழ்க்கையில் என்ன அடையாளங்கள் நடக்கும், இயற்கையில் என்ன நடக்கும், பொருளாதாரத்தில், அரசியலில் என்று வேதம் துல்லியமாய் பல தீர்க்க தரிசனங்களை சொல்லி கடைசியில் தேவாதி தேவன் மனுஷனுக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை சொல்கிறார். என்ன தெரியுமா? எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று. லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தொன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் எப்படியாய் சொல்கிறது? ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிறவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார்.
Luke twenty thirty-six. Watch therefore and pray always, that you may be counted worthy to escape all these things that will come to pass and to stand before the Son of Man.
பாருங்கள், ஜெபம் என்பது தேவனையும் மனிதனையும் இணைக்கும் ஒரு அற்புதமான காரியம். நாம் எப்பொழுதெல்லாம் ஜெபம் பண்ணுகிறோமோ அப்பொழுதெல்லாம் தேவனோடு இணைந்து விடுகிறோம். தேவனுக்கும் நமக்கு ஒரு நெருக்கமான உறவு, தேவனோடு இசைந்த ஒரு வாழ்க்கை வந்து விடுகிறது. இந்த உலகத்தில் எத்தனையோ இருளின் ஆதிக்கங்கள் வரப்போகிறது, அடுக்கடுக்காய் ஆபத்துகள் வரப்போகிறது, அடுக்கடுக்காய் துரோகங்கள் வரப்போகிறது என்று வேதம் நம்மை எச்சரித்து விட்டு நமக்கு ஒரு அருமையான ஆலோசனை சொல்கிறது, எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள், எப்பொழுதும் தேவனோடு இணைந்த ஒரு வாழ்க்கை வாழுங்கள் என்ற அர்த்தம். நாம் ஜெபம் பண்ணும் பொழுது எதுக்காக எதற்காக ஜெபம் பண்ணுவோம்? ஒன்று, நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் தேவனுக்கு பிரியமாய் தேவ சித்தத்தை செய்வதாய் இருக்க வேண்டும் என்று ஜெபம் பண்ண வேண்டும். அடுத்து நம்முடைய குடும்பத்துக்காக, நாம் வாழும் சமுதாயத்துக்காக நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையும் பரிசுத்தம் அடைய வேண்டும். நம்மை சுற்றிலும் இருக்கிற மனிதருடைய வாழ்க்கையும் பரிசுத்தம் அடைய வேண்டும். எல்லாரும் தேவனுடைய அன்பினால் தொடப்பட்டு பரிசுத்தமாகி பரலோகத்துக்குரியவர்களாய் மாற வேண்டும். இதுதான் நம்முடைய இருதயத்தின் ஆழத்தில் இருக்க வேண்டிய ஒரு ஜெபம் பிரியமானவர்களே. அந்த ஜெபத்தில் பல பரிமாணங்கள் உண்டு. அடுக்கடுக்காய் தேவாதி தேவன் அதை வேதத்தில் பல இடங்களில் யாருக்காக ஜெபிக்க வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்பொழுது ஜெபம் பண்ண வேண்டும் என்று பல ரகசியங்களை எழுதி வைத்திருக்கிறார். நாம் ஜெபிக்க முடியாதபடி பல தடைகள் இந்த உலகத்தில் வரத்தான் செய்கிறது. ஆகவே தான் ஆண்டவர் நமக்கு ஒரு வார்த்தையை சொல்கிறார், விழித்திருந்து. நாம் விழித்திருந்து என்று சொன்னால் முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு தேவனோடு பேசுகிறோம் என்ற உணர்வோடு விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டுமா? பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஆறு பதினெட்டிலிருந்து இருபது வசனங்கள் இப்படியாய் சொல்கிறது. என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார். என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
Psalm sixty-six, eighteen to twenty. If I regard iniquity in my heart, the Lord will not hear. But certainly God has heard me, He has attended to the voice of my prayer. Blessed be God, who has not turned away my prayer, nor his mercy from me.
ஆம் பிரியமானவர்களே, நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய இருதயம் பரிசுத்தமாக இருக்க தேவன் எதிர்பார்க்கிறார். ஆகவே தான் அவரே அதை பரிசுத்தம் பண்ணும்படி சிலுவையில் ரத்தத்தை சிந்திருக்கிறார். ஆண்டவரிடத்தில் சொல்லுவோம், ஆண்டவரே, அக்கிரம சிந்தை இல்லாத ஒரு பரிசுத்த சிந்தையை எனக்குள் தாரும், உம்முடைய ரத்தத்தால் என்னை கழுவும் என்று சொன்னால் கழுவுவார். அந்த பரிசுத்த சிந்தையோடு பரிசுத்த இருதயத்தோடு அவரை தொழுது கொண்டு ஜெபிக்கிறவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுவார். நிச்சயமாக நம்முடைய ஜெபத்திற்கு பதில் உண்டு. நாமும் பாதுகாக்கப்படுவோம், நம்மை சார்ந்தவர்களும் பாதுகாக்கப்பட கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவை, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த கடைசி நாட்களில் நீர் எங்களுக்கு கொடுத்த எச்சரிப்பின் சத்தத்தில் விழித்திருந்து ஜெபிக்கிற அந்த ஜெப ஆவியை தாரும். அதற்கு தடையாய் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பாவங்களை உம்முடைய இரத்தத்தால் கழுவும். மற்றவர்களை நாங்கள் மனதார மன்னிக்கிறோம். நீர் எங்கள் இருதயத்தை பரிசுத்தப்படுத்தி ஒரு ஜெப அக்கினியை எங்களுக்குள் போடும். இரவும் பகலும் ஜெபிக்கிற ஜெப ஆவியை தாரும். வீட்டில் வேலை செய்யும் போதும் பிரயாணம் பண்ணும் போதும் எல்லா நேரத்திலும் ஒரு ஜெப ஆவி எங்களுக்குள் இருக்கிறதை நாங்கள் உணரணும். ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் தேவனோடு இணைந்த ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.